அதே போல அதிமுக தொண்டர்கள் மீது தொடர்ந்து பொய் வழக்கு, கொஞ்ச நெஞ்ச வழக்கு இல்ல, அவ்வளவு வழக்குகள் போட்டிருக்காங்க. நீங்கள் எதுக்கும் அஞ்ச வேண்டாம், எதற்கும் அஞ்ச வேண்டாம், நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கின்றோம். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் ஒரு படத்துல அழகா பாடியிருக்கிறார். இன்றைக்கு நடக்கிற பிரச்சனையே அன்றைக்கே அவர் தெரிஞ்சுதான் பாடியிருப்பார் என்று நான் கருதுகின்றேன். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, கரூரை காப்பதே நமது கடமையடா. ஆக அந்த காலத்துல நம்முடைய முன்னோர்கள் சுதந்திரத்திற்காக போராடினாங்க, சுதந்திரத்தை நமக்கு பெற்று தந்தார்கள். அதே போல இப்பொழுது தீய சக்தி திமுக வீழ்த்துகின்ற ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது. அதற்கு நீங்கள் அத்தனை பேரும் துணை நின்று திமுகவை வீழ்த்துவீங்களா?